வணக்கம். இளம் நாவலர் செல்வி சு.சா. டில்லிராணி அவர்களின் தமிழ் பணியும் சிறு வரலாற்று குறிப்பும் காண்போம் வாருங்கள். ஆசிரியர் மங்கலங்கிழார் பற்றி அவர்களுடன் உற்ற நண்பர். வடக்கு எல்லை போராட்டத்தின் போதும் கிழார் அழைத்த போதெல்லாம் ஓடி வந்து எந்த ஒரு பலனையும் எதிர்பாராமல் அப்பணிக்கு உதவியவர். தமிழ்த்தென்றல் திருவிக அவர்கள் கூறியதை தன் பள்ளி பருவத்தின் போது தனது குரல் வழியில் பதிவிட்டவர் செல்வி சு.சா. டில்லிராணி அவர்கள். மாணவ பருவத்திலிருந்து பேச்சாற்றலில் வல்லவராக விளங்கி வருபவர் இவர். ஆங்கில மொழி கல்வியில் பயின்றிருந்தாலும் தமிழில் சொல் சுத்தமாகவும் பொருள் சுத்தமாகவும் உணர்ச்சி ஒழுங்கோடும் பேசக்கூடியவர். இவர் பல்வேறு நிகழ்வில் பல்வேறு தலைப்புகளில் பேசி பரிசுகளும் பாராட்டுகளும் பெற்றவர். கவிதை புனையும் ஆற்றலும் கொண்டவர். பகுத்தறிவு தந்தை பெரியார் போல் சமூகத்திற்கு பயனுள்ள தகவல்களை வழங்கிக் கொண்டே இருப்பவர். அண்மையில் தமிழ் களஞ்சியம் எனும் நூலையும் தொகுத்து வழங்க உள்ளார். இவரது பேச்சாற்றலை பாராட்டி திருத்தணி மங்கலங்கிழார் கல்வி அறக்கட்டளை இவருக்கு இளம் நாவலர் என்ற பட்டம் வழங்கி இதுவரை இவர் மேற்கொண்ட முயற்சிக்கு பெருமை சேர்த்துள்ளது. இவர் பயின்று வரும் செவிலியர் கல்லூரி நடத்திய இதய தானம் குறித்து 26 மணி நேரம் அதன் விழிப்புணர்வு தொடர்பாக தொடர் சொற்பொழிவில் பங்கேற்று அதற்கான கலாம் உலக சாதனை விருதும் பெற்றுள்ளார். மேலும் இவரின் பேச்சாற்றலை பாராட்டி 2024ஆம் ஆண்டுக்கான வளரும் நட்சத்திரம் உலக சாதனையாளர் விருதும் செப்டம்பர் 22ஆம் தேதி கலாம் உலக சாதனை குழு வழங்க உள்ளது. கடந்த மாதம் வரை இவர் கீழ்ப்பாக்கம் அரசு பொது மருத்துவமனையிலும் மற்றும் ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையிலும் முதல் நிலை செவிலியராக சிறப்புடன் பணியாற்றி நோயாளிகளுக்கு விழிப்புணர்வும் ஏற்படுத்தினார். மேலும் அவர் ஆற்றி வரும் செவிலியர் பணியிலும் தமிழுக்கும் சிறப்புகள் சேரும் வண்ணம் உயர்த்திட வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். நன்றி.